சுத்தமாக முடியல.
முடியல முடியல.
எங்கள் அம்மாகிட்ட வந்து நான் சரியாக அடி வாங்க போகிறேன்.
சூப்பராக இருக்கு.
Hello guys, welcome to DD Squad vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுஷோட கைப்பக்குவம் காலைல கை நக்குவோம் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு
என்ன என்ன
எபிசோடு 1 மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறோம். அதனால வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்புறம் என்னங்க,
ஆரம்பிக்கலாங்களா?
இன்றைக்கி எபிசோடு 1 நம்ம மீன் குழம்பு தான் சமைக்க போகிறோம். இதே மாதிரி எபிசோட் 2, எபிசோட் 3 நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த மீன் குழம்பு இதில் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு கெண்டை மீன் தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். க்ளீன் பண்ண தெரியாது, அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மீனை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அலசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி எல்லாம் வெட்டி முடிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கையில கரெக்டாக நம்ம வந்து ஊறி இருக்கும். அப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி தான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பட்டை மிளகா, கொஞ்சம் பட்டை மிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகு, அப்புறம் கொஞ்சமாக மல்லி, கொத்தமல்லி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சோம்பு, அடுத்தது ஜீரகம். இது எல்லாத்தையும் அரைச்சி நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரைக்க போகிற மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெயெல்லாம் போட தேவையில்ல. ஃபஸ்ட்டு பட்டை மிளகா போட்டுக்குவோம். இப்போ வந்து மல்லியை போட்டுக்கலாம். இப்போ சோம்பு சீரகத்தையும் இதிலே போட்டுக்கலாம். பள்ளி போட்டுக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுபட்டுட்டு இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பை கொட்டிக்கலாம். கடலப்பருப்பை வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு இப்போ வந்து அள்ளி போட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா அரைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் எடுத்து அரைச்சிப்போம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகா அரைச்சிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சாச்சு. இது எல்லாத்தையும் அப்படியே வலிச்சு எடுத்துப்போம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அப்பயே அரைக்க வேணாம்னு சொன்னாங்க. நான் தான் அவங்க பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கையெல்லாம் எரியுது.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
இது அரைச்சி சாப்பிட்டா டேஸ்ட்டு தாங்க. ஆனால் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா கையை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கையெல்லாம் எரியுது, சுத்தமாக முடியல.
முடியல முடியல.
நம்ம வந்து குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் வந்து மாங்காய் இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட உதவி இல்லாமல் தான் இந்த குழம்பு வந்து செய்ய போகிறோம்.
Emotional damage.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மீன் குழம்பு வந்து சாப்பிட மாட்டேன். நீங்கள் திட்டுறது நல்லாவே கேட்குது. என்னடா மீன் குழம்பு அப்புறம் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா தான் வந்து டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறாங்க. எப்படி இருக்க போதுன்னு தெரியல. எங்கள் அம்மா மாட்டினாங்கன்னு நினைக்கிறேன்.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
ஏன்னா நம்ம தானே வைக்கிறோம், எப்படி வரப்போதோ தெரில. இல்லை நான் மாட்டினேன்னா என்னன்னு தெரில, நல்லா இல்லைன்னா நான் மாட்டினேன். எங்கள் அம்மாகிட்ட வந்து நான் சரியாக அடி வாங்க போகிறேன். ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். டிடி ஸ்குவாட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்கறி எல்லாமே வெட்டியாச்சு. அடுத்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுத்து நம்ம வந்து வெந்தயத்தை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம் போடுவோம். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது என்ன போடுறது? அடுத்து என்ன போடுறது? இப்போ அம்மாட்ட கேட்கக்கூடாதுல்ல. அரைச்சி வச்ச மசாலா அதில் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு, அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். இந்த மாங்காய் போட்டிங்கன்னா கரையாது, அதனால நான் இப்போயே மீனோட சேர்த்துக்கிறேன்.
1 hour later.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. வாசமே சும்மா கம கமன்னு இருக்குது. எங்கள் அம்மா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. குழம்பும் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. டிடி ஸ்குவாட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமைச்சாச்சு. எங்கள் அம்மாட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கேட்கலாம். நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
எங்கள் அம்மா முகத்தை வீடியோவில் காட்டலன்னு சொல்லிட்டாங்க.
சூப்பராக இருக்குது.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? மிளகாத்தூள் அந்த அரைச்சதெல்லாம் எப்படி நல்லா இருக்கா? நல்லா வெந்திருக்கா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி டிடி ஸ்குவாட், நம்ம வந்து வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். எங்கள் அம்மாவே குழம்பு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு என்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். பாய்.